இப்போ பிள்ளையார் பிரணவ பொருள்கிறோம். பிரணவம்னா என்ன? அதுதான் அந்த ஓம்ங்கிற ஒரு ஒலி. இந்த ஒலிக்கு ஒரு வரி வடிவம் தர முடியுமா? வரி வடிவம்னா லைன், ஒலி வடிவம்னா ஓம். இப்போ நம்ம எந்த ஒரு காரியம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால என்ன பண்ணுவோம்? ஒரு ரவுண்டு போட்டு அதை அப்படி கொண்டு வந்து கீழே கோடு போட்டு இன்னொரு கோடு போடுவோம். ஊன்னு எழுதுறீங்களே, ஊக்கு என்ன அர்த்தம்? பிள்ளையார் சுழி அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த காலத்துலலாம் பேப்பர் பென்சில்லாம் கிடையாது. இப்போ கூட நீங்கள் ஒரு புது பேனா எடுத்தால் என்ன பண்ணுவீங்க? உடனே ஏதோ உங்கள் பேரை எழுதுவீங்க. அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்களாம், எழுத்தாணி கொண்டு ஏட்டில் தானே எழுதுவாங்க. முதல்ல எழுதுறதுக்கு என்னெல்லாம் சரியாக இருக்கணும்? ஒரு ரவுண்டு போட்டால் அது சரியாக வருதான்னு பார்க்கணும், நேர்கோடு போட்டால் வருதான்னு பார்க்கணும், புள்ளி வச்சு பார்க்கணும். இது மூணையும் தான் அவங்க ஒரு வட்டம் போட்டு அங்கேருந்து கொண்டு வந்து ஒரு நேர்கோடு போட்டு அதுக்கு கீழே ஒரு கோடு போட்டு புள்ளி வைப்பாங்க. இது பனை ஓலையில் ஒழுங்காக எழுதுகிறதான்னு செக் பண்ணதாகவும் இருக்கலாம். அது சிவசக்தி ரூபமான ஒரு நல்ல மங்களகரமான ஒரு விஷயம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போ அது ஓம்காரம்னா என்னன்னு சொன்னேன், அதோட வரி வடிவம் என்னங்கிறத இப்படி நம்ம ஒரு கற்பனை பண்ணி பார்க்கலாமா? இந்த பிள்ளையாருடைய உடைந்த கொம்பு, இந்த உடைஞ்ச கொம்பு, அவரோட கொம்பு ஏன் உடைஞ்சது தெரியுமா? வியாசர் நான் என்னுடைய பாரத கதையை சொல்கிறேன், யார் எழுதுவா? ஆனால் என்னுடைய கற்பனையில் வந்து கொண்டே இருக்கும், நான் வார்த்தைகள் சொல்லிகிட்டே இருப்பேன், கொஞ்சம் கூட நிறுத்தக்கூடாது, வேகமாக எழுதணும், யார் எழுதுவா அப்படின்னா விநாயகர்கிட்ட தான் இந்த பொறுப்பு தரப்படுகிறது. நடுப்புற இங்கு தீர்ந்து போச்சு, நம்ம பேனா மாற்ற முடியாதே, எழுதுறது வியாச பாரதம் இல்லை. பட்டக்குன்னு இந்த கொம்பை ஒடிச்சார். இந்த கொம்பால் நான் எழுதுகிறேன். அவர் சொல்ல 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 அதுக்கு விட வேகமாக இவர் எழுதினாராம். ஆக இந்த உடைந்த கொம்பு இருக்குல்ல, அதுலேருந்து ஒரு சுழி போட்டு ஆரம்பித்து அவருடைய கிரீடத்து வழியாக வந்து இந்த காதுலேருந்து கிரீடத்து வழியாக வந்து இந்த காது கிரீடத்தை தாண்டி காதை தாண்டி இப்படி வந்து வாய்க்கிட்ட வந்து வளைஞ்சு துதிக்கையில் இப்படி ஒரு வளைச்சோம்னாக்கா அங்கே இருக்கிற அந்த மோதகத்தையும் சேர்த்து ஓம், தமிழ் எழுத்து ஓம்ங்கிறது அழகாக தெரியும். அந்த மோதகத்தில் மான்னு நம்ம நினச்சிக்கணும். இப்போ நான் கையால் காட்டிட்டேன் பரதநாட்டியம் ஆடுற மாதிரி. ஆனால் இதை வரி வடிவமாக பார்த்தா எப்படி இருக்கும்? குழந்தைங்களுக்கு புரியணும்னா அதை படமாக தானே காட்டணும், அதை படமாகவும் பார்ப்போம். சரி, குழந்தைகள் கேட்குற இன்னொரு கேள்வி, அவ்வளோ பெரிய பிள்ளையார் யானை மாதிரி இருக்கார், அவர் எதுக்கு கையில் பாசம் அங்குசம் எல்லாம் வச்சுட்டு இருக்காருன்னா, பாசம்ங்கிறது யானை கழுத்தில் அவன் அடிக்க மாட்டான், மேலே ஒரு கயிறு போட்டிருப்பான். அது இறைவன் எல்லாரையும் பாசம்ங்கிறது ஒரு அளவில்லாத ஒரு பற்று, அதை விலக்கி தன் பக்கம் இழுத்து கொள்கிறான். அங்குசம்ங்கிறது யானையை அடக்கிறது. நம்மளுடைய மனசு இருக்கே, அது யானையை விட மோசம். இங்கிருந்துன்னு எங்கெல்லாமோ ஓடும், அதை அடக்கி ஆள்றவன் விநாயகன். தவிர ஒரு யானையை அடக்கக்கூடிய பாசமும் அங்குசமும் என் கையில் இருக்கும்பொழுது என்னை யார் அடக்க முடியும் அப்படின்னு பிள்ளையார் சொல்கிறதாவும் நாம் எடுத்துக்கலாம். குழந்தைங்க பொதுவாக கேட்பாங்க தெரியுமா, அவ்வளோ பெரிய பிள்ளையார் பாவம் இத்தனோண்டு மூஞ்சூருக்கு மேலே அவர் உட்காந்துட்டு போகிறார், பாவம் இல்லையா அப்படின்னு. இல்லை, அதுக்கு ஒரு கதை இருக்கே, அந்த கதை கேட்குறீங்களா? என்ன தெரியுமா? அந்த காலத்தில் கிரௌஞ்சன் அப்படின்னு ஒரு கந்தர்வன், அவன் தெரியாத்தனமா தேவலோகத்தில் கந்தர்வன் அப்படின்னாக்கா அவங்களாம் நல்லா பாடுவாங்க, கிண்ணரிங்கிற வாத்தியத்தை வாசிப்பாங்க. வாத்தியம் வாசிச்சுக்கிட்டு வானுலகத்தில் அப்படியே அவங்க உலாவிக்கிட்டு பாடிக்கிட்டே இருப்பாங்க கந்தர்வங்க. அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. அப்படி இருந்த ஒரு கந்தர்வன் என்ன பண்ணா, தேவலோகத்தில் ஒரு ரிஷியோட காலை மிதிச்சு விட்டான். அவன் பாடிண்டே போகிற ஜோரில் அவன் பாட்டு மிதிச்சிட்டான். உடனே அந்த ரிஷிக்கு ஒரே கோபம், பிடி சாபம், நீ வந்து ஒரு பெரிய பெருச்சாளியாக போக கடவது அப்படின்னு விடுற. என்ன பண்ணுறது, சாபம் வாங்கினாக்க அதை அனுபவிச்சுத்தானே ஆகணும். இப்போ கூட சொல்லுவாங்க, வீட்டில் பெரியவங்க வாயில விழாத அப்படிம்பாங்க, அதுதான் சாபம். நல்லா இருன்னு சொன்னாங்கன்னா சந்தோஷம், திட்டினாங்கன்னா அது பலிக்கும். இவன் பெருச்சாளியா வந்து பூலோகத்தில் எல்லாத்தையும் அக்கிரமம் பண்ணிட்டு இருந்தான். எது கண்ணில் கண்டதோ அத்தனையும் துவம்சம் பண்ணிட்டு இருந்தான். அப்போ எல்லாருமா போய் விநாயகரை இவனை கொஞ்சம் அடக்கணுமே அப்படின்ன பொழுது இவர் போய் அந்த பெருச்சாளியாகிய அந்த கிரௌஞ்சனை நல்ல துவம்சம் பண்ணி சின்ன மூஞ்சூர் ஆக்கிட்டார். மூஞ்சூர் ஆக்கின உடனே, என்னை கொன்னுடாதீங்கோ, நான் உங்களுக்கு சேவை பண்ணுறேன். எப்படி சேவை? நீங்கள் சாப்பிட்றதுலெல்லாம் எனக்கும் கொஞ்சம் கொடுங்கோ, நான் உங்களை சுமக்கிறேன். எப்படி உன்னால் எப்படி முடியும்? அப்பா விநாயகர் சொன்னார், என்னால் நான் பிரணவ பொருள், இந்த மூச்சு காற்று அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியும். யோக நிலை, இந்த யோக நிலைங்கிறது அதுதானே. அப்போ இந்த மூச்சு காற்றை நான் உன்மேலே உட்கார்ற பொழுது உனக்கு கனமே தெரியாது. இப்போ நீங்கள் பாருங்கள், ஒரு ஆள் ரொம்ப குண்டாக இருக்கான், ஆனால் அவனும் நடந்து போகிறான். ஒல்லியாக ஒருத்தன் இருக்கான், அவனும் நடந்து போகிறான். ஏப்பா உனக்கு கனக்கலையா அப்படின்னாக்கா, குண்டா இருக்கிறவனுக்கு அவன் உடம்பு கனம் தெரியாது, வேத்து கொட்டுமா இருக்கும், சிரமப்படுவானா இருக்கும், அந்த கனம் தெரியாது. காரணம், அந்த உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அந்த உடலின் கனம் உடலுக்கு தெரியாது.
அப்படிங்கிற ஒரு பெரிய தத்துவத்தை அவர் அந்த மூச்சு காற்றை அவருடைய தன் வசத்தில் வச்சிருக்கும் பட்சத்தில் அவர் இத்தினூண்டு ஒரு மூஞ்சூர்லேயும் வர முடியும், பெரிய பெருச்சாளிலையும் வர முடியும். இன்னொன்று கூட சொல்லலாம்ல, இப்போ இந்த மூஞ்சூறு எலியெல்லாம் என்ன பண்ணும்? வயக்காட்டை போய் அழிச்சிடும். வயக்காட்டை அழிச்சா நம்மளால சாப்பிட முடியாது. இப்போ நம்ம பெஸ்ட் கண்ட்ரோல்ங்கிறோமே, அவன் பெரிய பெஸ்ட்டாக இருந்து வயல்வெளி எல்லாத்தையும் அவன் வந்து துவம்சம் பண்ணதுனால அவனை கண்ட்ரோல் பண்ணினார். அதனால விவசாயிகள் சந்தோஷம் அடைச்சாங்கன்னுட்டு இந்த கதைக்கு ஒரு சின்ன ட்விஸ்ட் கொடுக்கலாம். இப்போ இந்த மாடர்னிட்டியோட அந்த பழங்கால கதையை நம்ம சேர்த்து சொன்னாதான் அடுத்த தலைமுறை குழந்தைகள் ஒத்துப்பாங்க, கேட்டுப்பாங்க.